பழனி மலையின் அடிவாரத்தில் உள்ள சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் வசந்தன் என்ற ஓய்வு பெற்ற ஆசிரியர் தங்கியிருந்தார்.
புத்தகங்கள், மனம் மற்றும் தவம் ஆகியவற்றில் ஈடுபட்டிருந்தவர். ஆனால் மனதில் ஒரே கேள்வி, இறைவனை உணர இயலுமா? ஒருநாள் வனப்பகுதிக்கு சென்று தவமிருந்தபோது ஒரு பழைய சாமியார் அவரிடம் வந்து மெதுவாக சொன்னார், இறைவனைத் தேடாதே, அவரை உணர மட்டும்தான் முடியும். வசந்தன் குழப்பமடைந்தார்.
உணர்வது என்றால்? என்று கேட்டார்.
சாமியார் நகைத்தார். ஒரு சிறிய வாளை கொடுத்தார்.
இந்த வாளில் உள்ள நீரை வீணாக்காமல் முழு கிராமத்தை சுற்றி வா.
பிறகு உன்னுடன் பேசுகிறேன் என்றார். வசந்தன் வாளை எடுத்து முழு கிராமமும் சுற்றினார்.
ஓர் துளி கூட வீணாகவில்லை.
திரும்பி வந்தார். சாமியார் கேட்டார்,
நீ கிராமத்தை சுற்றினாய்.
ஆனால் பூக்களின் வாசனை உணர்ந்தாயா? பறவைகளின் இசையை கேட்டாயா? குழந்தைகளின் சிரிப்பை பார்த்தாயா?
வசந்தன் திகைத்தார்.
அவை எதுவும் கவனிக்கவில்லை.
அவர் வெறும் கவனத்துடன் பாதுகாப்பு மட்டுமே பார்த்தார்.
சாமியார் மெதுவாக சொன்னார்,
அதேபோல நாம் இறைவனை தேடுகிறோம் என்ற பெயரில் பயத்தோடு கட்டுப்பாடோடு வாழ்கிறோம்.
ஆனாலும் நம் உள்ளத்தின் அமைதியில் நமக்கே தெரியாமல் அவர் இருக்கிறார். அந்த நிமிடம்தான் வசந்தனுக்கு உணர்வு வந்தது. இறைவன் விலகி இல்லை.
உணர்ச்சி நிறைந்த நிமிடங்களில், அமைதி தரும் காற்றில், குழந்தையின் சிரிப்பிலும், பறவையின் இசையிலும் எல்லாவற்றிலும் அவர் இருந்தார்.
இந்த கதையின் பாடம்: உணர்வுகள் நிறைந்த வாழ்க்கையே இறைவனின் தரிசனம். தேட வேண்டியதில்லை, உணர வேண்டும்.